குடியாத்தம் அருகே வீட்டுக்குள் புகுந்த ஐந்து அடி நீளம் உள்ள கோதுமை நாகப்பாம்பை பிடித்த தீயணைப்புத்துறை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த லிங்குன்றம் கிராமத்தில் உள்ள பச்சையப்பன் நகர் பகுதியில் நகைக்கடையில் கூலி வேலை செய்து வரும் சண்முகம் என்பவரின் மகன் மெய்யரசன் வயது எட்டு என்பவர் வீட்டின் வெளியே விளையாடிவிட்டு பாம்பு இருப்பதை தெரியாமல் வீட்டின் உள்ளே சென்றபோது மெய்யரசனை கடிக்க முயன்று உள்ளது. மெய்யரசன் அலறி அடித்துக்கொண்டு வீட்டின் வெளியே ஓடி வந்தபோது அருகே இருந்த குடியாத்தம் நகரமன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி என்பவர் குடியாத்தம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் வீட்டின் உள்ளே இருந்த சுமார் ஐந்து அடி நீளம் உள்ள கோதுமை நாகப்பாம்பை லாபகமாக பிடித்து எடுத்துச் சென்றனர். குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த நாகப்பாம்பால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
டக்குன்னு விடுங்க, தலையே விடுங்க.
ஏய், எப்படி கடிக்குது பாருப்பா.
ஃபுல்லாக விஷம் தான், ரொம்ப ஃபுல்லாக விஷமாயிட்டீங்க. கிட்ட போகாதீங்க சார், வேணாம்.
ஆ.
போதும் போதும் போதும்.
ஆஹா.